Periyar, Ambedkar okay, G U Pope வித்தியாசமான டேஸ்டா இருக்கே.
Hello my dear netizens, good morning to you all. Kalaiyarasan Thangavel டைரக்ஷன்ல Rio Raj, Malavika Manoj, Sheela Rajkumar, RJ Vignesh, Jenson திவாகர்னு பலரும் முக்கியமான ரோல்ல நடிச்ச ஆண் பாவம் பொல்லாதது படம் கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு.
இது உன் வீடு, உன் இஷ்டம் போல நீ இருக்கலாம். உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துப்பேன்.
இந்த படம் வெளியான டேட்ல இருந்து நாளுக்கு நாள் வசூல் அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. ரியோராஜ் நடிப்புல வெளியாகி அதிக வசூல் செஞ்ச படம் அப்படிங்கிற மாபெரும் சாதனையை அடைஞ்சிருக்கு ஆண் பாவம் பொல்லாதது.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
ரூபாய் 5 கோடி ரூபாய்க்கும் மேலான பட்ஜெட்ல உருவான இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டுமே இது வரைக்கும் ரூபாய் 20 கோடி ரூபாய்க்கும் மேல வசூல் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. 2025ல வெளியான படங்கள்லயே டாப் வசூல் வேட்டையை செஞ்ச படமா ஆண் பாவம் பொல்லாதது படம் இருக்கு.
ராணி மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்ன.
ராணினா ராஜாவோட பொண்டாட்டின்னு அர்த்தம்.
ராணினா ராணி தான்.
இந்த நிலையில தியேட்டர்ல வெற்றிகரமா ஓடின ஆண் பாவம் பொல்லாதது படம் வர நவம்பர் 28 அன்னைக்கு ஜியோ ஹாட்ஸ்டார்ல ஒளிபரப்பா போறாங்களாம்.
உங்களை மாதிரி மேல் சாவனிஸ்ட் கிட்ட ஃப்ரீடம் வாங்க ஃப்ராடுத்தனம் பண்ணணும்னா ஃப்ராடுத்தனம் பண்ணுவேன்டா.
பெண்கள் ஃபெமினிசம் அப்படிங்கிற பேர்ல பண்ற அட்டூழியங்களை தட்டி கேட்கிற ஒரு படமா இது இருக்கு. சோ அதுக்கேத்த மாதிரியே நிறைய பேர் இந்த படத்தை தேடி தேடி பார்த்துட்டு வராங்க. முடிஞ்சா அவங்க ஒய்ஃப்க்கும் இந்த படத்தை காட்டிடணும் அப்படிங்கிற ஆசையில சுத்திட்டு இருக்காங்க. அது இப்போ ஓடிடிக்கு வந்துடுச்சுன்னா இன்னும் சுலபமா ஆயிடும்னு நினைக்கிறேன். அதுவும் லேடிஸ் விரும்பி பார்க்கக்கூடிய ஜியோ ஹாட்ஸ்டார்லயே வருது.
Hey, come on, baby! Come on! Yes! Come on! Yes!
Okay netizens, எத்தனை பேர் ஆண் பாவம் பொல்லாதது இந்த ஓடிடி ரிலீஸ்க்காக வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம மேரேஜ் ஆனவங்க யாராச்சும் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட அடுத்த வீடியோல பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். பாய் நெட்டிசன்ஸ்.
ஹனிமூனுக்கு எங்க போலான்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன? போர்பந்தர் அம்பேத்கர் பிறந்த இடம், போர்பந்தர் காந்தி பிறந்த இடம் டி.